அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து நண்பர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், பிறகு ஷேர் பண்ணுங்கள். மிக ஒரு முக்கியமான ஒரு தகவல் இது, சரிங்களா? P G T R B படிக்கிறவங்களுக்கு மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடமாக வந்து தரம் உயர்த்திருக்கிறாங்க. ஏற்கனவே P G T R B படிக்கிறவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. காலி பணியிடங்கள் அதிகரிக்க அவங்களுக்கு உண்டான பணியிடங்கள் அதிகமாக இருக்கு உள்ளது, சரிங்களா? P G T R B படிக்கிறவங்க தொடர்ந்து படிச்சுக்கணுமே இருங்க, சரிங்களா? வேக்கண்ட் வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது, சரிங்களா? மிக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து தரம் உயர்த்தியிருக்கிறாங்க, எவ்வளோ பணியிடம் தரம் உயர்த்திருக்கிறாங்க எந்தெந்த சப்ஜெக்டுக்கு அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன், பார்த்துக்குங்க. வணிகவியலில் வந்து ஐநூறு, அதான் ஜாஸ்தி. அரசியல் அறிவியல் வந்து ஏழு, மனையியல் வந்து ஒன்று, உடற்கல்வி வந்து அறுபத்தி நாலு, சரிங்களா? இயற்பியல் எண்பத்தி ஏழு, வேதியியல் வந்து தொண்ணூற்றி ஏழு, தாவரவியல் வந்து எண்பது, விலங்கியல் வந்து நூற்றி ஒன்று. அடுத்ததாக உயிரியலில் வந்து அறுபது, வரலாறில் வந்து நாற்பத்தி ஒன்று, புவியியல் வந்து பதிமூணு, பொருளியல் நூற்றி முப்பத்தி ஒன்று, சரிங்களா? நண்பர்களே, இதில் வந்து வணிகவியலுக்கு தான் வந்து மிக அதிக பணியிடம் வந்து தரம் உயர்த்திருக்கிறாங்க, சரிங்களா? P G T R B படிக்கிறவங்க தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, நல்ல ஒரு வாய்ப்பு. நன்றி நண்பர்களே. கல்வி பற்றிய அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பள்ளிகள் வந்து வெகு விரைவில் திறக்கிறதுக்கான சூழல் வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் வந்து பள்ளிகள் வந்து திறந்துருவாங்க, சரிங்களா? பாதிக்கப்படாத மாவட்டங்களுக்கு, கொரோனா பா தொற்று பாதிக்கப்படாத மாவட்டங்களுக்கு பள்ளிகள் திறக்கிறதுக்கான ஆலோசனை நடைபெறுது. பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை வந்து கணக்கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது வந்து டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடைபெற இருக்குது. ஜூலையில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிச்சிருவாங்க. அடுத்தது காலி பணியிட விவரம் வந்த உடனே அடுத்தது எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம்.
எந்த முறையில் நிரப்புறதுங்கிறது ஆலோசனை செய்துவிட்டு பணியிடம் நிரப்பிடுவாங்க கண்டிப்பாக. சரிங்களா? கொஞ்சம் ஒரு சில மாதம் கேப் கிடைச்சா போதும். அரசு எவ்வளோ வேகமாக செயல்பட்டு கொண்டு வருதுன்றது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? கல்வித்துறையில் தொய்வில்லாமல் தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டு வராங்க. சரிங்களா? பள்ளிகள் திறக்கலைனாலும் டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங் வந்து முன்னாடியே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் ஆன்லைன் வழியாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெகு விரைவில் வந்து மாற்றங்கள் வரும். அதிகப்படியான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் மாணவர் சேர்க்கை பதினாலாம் தேதியிலேருந்து தொடங்குறாங்க. சரிங்களா? அப்போ மாணவர் சேர்க்கை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது முழு விவரம் தெரிய வரும். தெரிய வந்த பின்னாடி மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி காலி பணியிடங்கள் இருக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே.